ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறது குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன்களில் இலவசமாக கிடைக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வந்து அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அரசு எடுத்திருக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் என்னென்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை உள்ளிட்ட 4 மாவட்ட மக்கள் மழை வெள்ளத்தில் கடுமையாக பாதிக்கப்பட்டு மெல்ல மெல்ல மீண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் தமிழக அரசுக்கு முக்கிய கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மிக்ஜாம் புயல் வெள்ள நிவாரண நிதியை நேரடியாக வங்கி கணக்கில் செலுத்த உத்தரவிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சென்னையை உலுக்கி எடுத்து சென்ற மிக்ஜாம் புயல் காரணமாக சென்னை மட்டுமல்லாமல் திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்ட மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். இதனால் பல்வேறு இடங்களில் வெள்ள நீர் வீடுகளுக்குள் புகுந்ததால பொதுமக்கள் தங்களது உடைமைகளை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே கனமழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ரூபாய் 6000 வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்திருந்தது. அதே போல பேய்மழை கொட்டியதால தரைதளம் பகுதிகளில் குடியிருப்பவர்கள் வீடுகளிலெல்லாம் நீர் புகுந்துவிட்டது. இதனால் பெருமளவான வீடுகளில் மின்சார சாதனங்கள், துணிகள், புத்தகங்கள், ஆவணங்கள் என பாழாகிவிட்டன. இந்த நிலையில ஏராளமான சான்றிதழ்கள் சரி செய்ய முடியாத அளவுக்கு நனைந்து சேதமடைந்து விட்டன. அதனால தான் சென்னையில் நாளை முதல் 46 இடங்களில் சிறப்பு முகாம்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. அதே போல மழைநீரில் சொத்து பத்திர ஆவணங்கள் நனைந்துவிட்டால் நகல் ஆவணங்களை வழங்க பத்திரப்பதிவு உத்தரவிட்ட வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. புயல் அதிகமாக 4 மாவட்டங்களில் மின்கட்டணம் செலுத்த டிசம்பர் 18ஆம் தேதி வரை அவகாசம் தந்து தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் ரேஷன்களிலும் சிறப்பு சலுகையை அளிக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு கோரிக்கை கிளம்பியுள்ளது. தமிழக ரேஷன் கடைகளை பொறுத்தவரை அரிசி, கோதுமை இலவசமாக வழங்கப்படுகின்றன. இதை தவிர 2 கிலோ சர்க்கரை 50 ரூபாய்க்கும், துவரம்பருப்பு கிலோ 30 ரூபாய்க்கும், பாமாயில் 25 ரூபாய்க்கும் என்று குறைந்த விலையில் விற்கப்படுகின்றன. இதனால் லட்சக்கணக்கான ஏழை எளிய மக்கள் நேரடியாக பயனடைந்து வருகிறார்கள். கடந்த வாரம் வீசிய புயலால் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் கனமழை பெய்தது. இதனால் சாலைகளில் பெருக்கெடுத்து ஓடிய வெள்ளை நீர் வீடுகளில் புகுந்தது. ஒரு வாரம் கடந்தும் கூட சென்னை புறநகரில் பல பகுதிகளில் வெள்ளை நீர் வடியவில்லை. இதனால் நடைபாதை வியாபாரிகள், சிறு வணிகர்கள் என்று பலரும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் ரேஷன் கடைகளில் அனைத்தும் பொருட்களையும் இலவசமாக வழங்குமாறு தமிழக அரசு கார்டுதாரர்களுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் ration card இல்லாதவர்களுக்கு தமிழக அரசு அறிவித்திருக்கும் ரூபாய் 6000 வெள்ள நிவாரணம் கிடைக்குமா, கார்டுதாரர்கள் என்ன செய்வது என்ற குழப்பம் வந்தது. ஆனால் சென்னையில் உள்ள அனைவருக்குமே வெள்ள நிவாரணம் வழங்கும் அரசு திட்டமிட்டுள்ளதாக சொல்கிறார்கள். ஒருவேளை கார்டு இல்லாதவர்கள் கேஸ் சிலிண்டர் ரசீது, வீடு வாடகை பத்திரம் பயன்படுத்தி வெள்ள நிவாரணம் பெற்றுக்கொள்ளலாம் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழக அரசு பார்த்தீங்கன்னாக்கா மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்களுக்கு வெள்ள நிவாரண நிதி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த நிதி பார்த்தீங்கன்னாக்கா வெள்ள நிவாரண நிதி 6000 ரூபாய் வந்து குடும்பத்துக்கு வழங்குறாங்க. இந்த 6000 நிதி பார்த்தீங்கன்னாக்கா ரேஷன் கார்டுதாரர்களுக்கு மட்டுமே வழங்கப்படும் சொல்லியிருந்தாங்க. ration card இல்லாதவங்களும் சென்னையில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ration card இல்லைனாக்கா அவங்க வந்து கேஸ் சிலிண்டர் ரசீது, கரண்ட் பில்லு இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். வீட்டு வாடகை பாண்டு பத்திரம் வச்சுருப்பீங்க, அந்த பாண்டு பத்திரத்தை காட்டி நீங்கள் வந்து இந்த 1000 ரூபா நிவாரண நிதி வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கடைகளில் வழங்கக்கூடிய பொருட்களை வந்து இலவசமாக வழங்குமாறு கோரிக்கையும் விடுத்திருக்காங்க. ஸோ இந்த செய்தி பார்த்தீங்கன்னாக்கா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த செய்தியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மறக்காம இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுனாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்களை மதிப்போம், மனிதர்களை காப்போம். நன்றி.